வணக்கம். அதிமுகவோட மாவட்ட செயலர் கூட்டம் டிசம்பர் 31. என்ன காரணம், எதற்காக எடப்பாடி பழனிசாமி திடீர்னு மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற உங்கள் அனைவருக்கும் நன்றி. டிசம்பர் 31 மாவட்ட செயலர் கூட்டம். இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் என்னத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி டிஸ்கஸ் பண்ண போகிறாரு? ஏன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்திச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் மிக முக்கியம். அதிமுக கடந்த முறை ஆட்சி அமைக்க முடியாததுக்கு போனதுக்கு காரணம் TTV தினகரன் அப்படிங்கிற புள்ளி ஒரு கணக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்க முடியாது, TTV தினகரன் மிகப்பெரிய ஒரு ஆளுமையெல்லாம் கிடையாது, அவருக்கு பெருசாக வாக்கு சதவீதம் இல்லை அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்தினாலும் அவங்க ரிப்போர்ட், உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டின் மூலமாக கொடுக்குறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் OPS எடப்பாடி பழனிசாமியோடு இருந்தார். இப்போ அவரும் வெளியே வந்துட்டார். ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து எங்கே போயிருக்கிறாரு? தவெக சைடு போயிட்டார். இப்போ OPS TTV தினகரனும் தவெக சைடு போகிறதுக்கான பேச்சுவார்த்தை, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. ஒருவேளை OPS வந்து இப்போ இருக்கிறதோட அப்படியே போய் கூட்டணி வைப்பாரா, இல்லை ஓபிஎஸும் செங்கோட்டையன் போல் தவெக சைடு கட்சிக்குள்ளேயே போய் இணைஞ்சிருவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. என்னன்னு தெரியாது. செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். செங்கோட்டையன் கூட பேச்சுவார்த்தை நடத்தி அவரும் போய் அந்த சைடு போயிட்டாரு அப்படின்னா, ஏற்கனவே எம்ஜிஆரை பற்றி எடுத்து வச்சுட்டாங்க. எம்ஜிஆர் தீய சக்தி அப்படின்னு சொன்ன வார்த்தையை விஜய் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதை தாண்டி எம்ஜிஆர் போட்டோவை பயன்படுத்துகிறாரு, ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துகிறாரு. அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்வீர்களா செய்வீர்களான்னு கேட்பாங்க. அதே போல் விஜயும் கேட்குறாரு. என்னடா இது, எல்லாமே நம்ம மேனரிசம் எல்லாத்தையுமே எடுத்து விஜயே பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. நமக்கும் மேனரிசம் பண்ணவும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தீய சக்தி திமுக அப்படிங்கிற வார்த்தையை ஒரு சுட்டு விட்டானுங்க. நம்ம இன்னுமே என்ன வார்த்தையை கண்டுபிடிக்கிறது, இது தலைவர் புரட்சி தலைவர் கொண்ட அந்த வார்த்தையாச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் ஆதங்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் OPS அந்த சைடு போயிட்டாருன்னா தவெக தான் உண்மையான அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில், அதுவும் பெண்கள் மத்தியில் ஒரு பிம்பம் விழுந்துடும். இப்போல்லாம் ரெட்டையில சின்னத்துக்கு ஓட்டு போடுறவங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படியெல்லாம் அதெல்லாம் ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. அது சம்பந்தமாக தான் மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாவட்ட செயலர் மறக்காமல் எல்லா மாவட்ட செயலரும் காலையில் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா SIR, இந்த வாக்காளர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி, இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருந்து ஒரு 97 லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்காங்க, தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, திமுக தான் வந்து இவ்வளோ வாக்காளர்களை வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க அப்படின்னு. எப்போ சேர்த்தாங்க என்னன்னு தெரியாது. கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது இவங்க தான். அப்போ வந்து இவங்க வாக்காளர் திருத்த சிறப்பு வாக்காளர் பட்டியலை வந்து திருத்திருக்கலாமே.
இறந்து போனவங்களை பட்டியலேருந்து தூக்கியிருக்கலாமே. அப்படியே இருந்தாலும் அவங்க பேரில் வந்து நம்ம ஓட்டு போட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல. எப்படி பண்ண முடியும்? பூத் கமிட்டியில் திமுக தரப்புலையும் உட்காந்துருப்பாங்க, அதிமுக தரப்புலையும் உட்காந்துருப்பாங்க. அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க தான் பூத் கமிட்டியில் உட்காந்துருப்பாங்க. அப்போது யார் இறந்து போனாங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லா தெரியும், இது யாரோட ஓட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி நிறைய விஷயங்கள் நல்லா தெரியும் போது எப்படி வந்து அங்கே திருட்டுத்தனம் பண்ண கள்ள ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் இருந்தாலும், இல்லை இது வந்து திமுக வந்து வேணும்னே செஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் ஏகப்பட்ட பேரை வந்து பேர் நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து இப்போது திரும்பவும் சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி செத்து போனோன்னு சேர்க்க முடியும், என்னையா அது அக்கப்போரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 18 வரைக்கும் வந்து இப்போ வாக்காளர்களை வந்து பேர் பட்டியல் இல்லாதவங்கள பேர் பட்டியலில் சேர்க்கலாம். இது சம்பந்தமாகவும் அதிமுக மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஆலோசனை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னன்னே தெரியல. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து 30,000லேருந்து 1 லட்சம் பேரை வந்து முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் திமுக சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி சேர்க்க முடியும்? தேர்தல் ஆணையம் பாஜக கையில் இருக்குது, அது எப்படி சேர்க்க முடியும்? சேர்ப்படிவும் நீங்கள் போட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க சிறப்பு நீங்கள் வாக்காளர் திருத்துங்க, அது நல்ல விஷயந்தான். இறந்து போனவங்களை பட்டியலேருந்து நீக்குங்க, ரொம்ப சந்தோஷம், இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நீ திமுக ஆதரவாக பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. இது எப்படி முறைகேடான ஒரு குற்ற தவறு நடந்திருக்குது அப்படிங்கிறத 10 ஆண்டு ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக தான், அவங்க தான் இதை வந்து சரி பண்ணியிருக்கணும். சரி, இப்போ சரி பண்ணுறாங்கன்னா திமுக வந்து இப்போ தேர்தல் நெருக்கத்தில் ஏன் பண்ணுறீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஆரம்பிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி தான் அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு எஸ்ஏஆர் இதில் வந்து அவங்க குறிப்பாக பார்த்திங்கன்னா அவங்க செயல்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க தான் களத்தில் இறங்கி யார் யார் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க எல்லாத்தையும் ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கரெக்டாக செயல்படுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் தொகுதியில் 1 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, கொளத்தூர் தொகுதியில் அந்த நீக்கப்பட்டவங்க 1 லட்சம் பேரை வந்து சேர்க்க 18ஆம் தேதிக்குள்ளே வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது முதலமைச்சர் போட்டிருக்க திட்டம் அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து நாங்கள் களமத்தில் இறங்கி அதை தடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்பில் சொல்கிறாங்க. சரி, என்னவோ பண்ணுங்க, நீங்கள் தடுங்க, அவங்க உண்மையிலே இறந்து போனவங்கள பட்டியலேருந்து எடுங்க, இல்லை தொகுதி மாறி போனவங்கள வந்து நீக்குங்க, என்னவோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் மிக முக்கியமாக இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேச போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா OPS TTV தினகரனை பற்றி தான் பேச போகிறாரு. அது இல்லாமல் தொகுதி பங்கீடு, இந்தந்த கட்சி இவ்வளோ தொகுதி கேட்குறாங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிறது அது ஒன்று இது பண்ண போகிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி, அந்த கூட்டணி கேட்குற தொகுதிகள், இந்த தொகுதிகளில் யார் யார் அதிமுக ஏற்கனவே போட்டி போட்டிருக்கீங்க, போட்டி போடணும்னு ஆசைப்படுறீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ச்சியான ஒரு செய்தியை அந்த இதில் கொடுக்க போகிறாரு. ஏன்னா பாஜக கேட்குற தொகுதிகளை விலாவாரியாக மாவட்ட செயலர்களோட ஆலோசனை பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா நேற்று udayakumar இவ்வளோ நாள் வந்து OPS டிடிவி தினகரனை பற்றி கடுமையான விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ரொம்ப விமர்சனம் பண்ணார். அது வந்து OPS எல்லாம் வந்து எப்படியெல்லாம் பேசினார்னு எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று வந்து மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து OPS டிடிவி தினகரனை வந்து கட்சிக்குள்ளேயோ கூட்டணிக்குள்ளேயோ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூசகமாக பேசின அந்த விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக பேசப்படுது. இதெல்லாம் வந்து udayakumar பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி உதயகுமார்ட்ட சொல்லி ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கலாம், அதுக்கான முன்னேற்பாடாக நீங்கள்லாம் பேசுங்க, மாவட்ட செயலர் கூட்டம் வருது, மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் பேசும்போது எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, உங்கள் தென் மாவட்டங்களில் நீங்கள்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா OPS டிடிவி தினகரனோட ஆதரவு நமக்கு கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா தவெக ரொம்ப சுலபமாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் தவெக ஒரு தடவை நம்ம ஜெயிக்க வச்சுட்டோம், இல்லை ஒரு தடவை நமக்கு மேலே அதிகமான இதில் வெற்றி பெற்று இது பண்ணிட்டாங்க, இல்லை வந்து அவங்க எதிர்கட்சியை உட்காந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சங்கடம். அதுக்கப்புறம் அதிமுக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி பேரே இருக்காதியா அப்படிங்கிற மாதிரி உதயகுமார்கிட்ட சொல்லிட்டாங்க. அது நேற்று udayakumar வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்கள் விரோத திமுகவை எதிர்த்து அதிமுகவை தவிர வேறு யாருமே பேசுறது இல்லைன்னு சொல்லிடுறாரு. விஜய் பேசிட்டு தானே இருக்கிறார், விஜய் பேசுகிறாரு, எல்லா விஷயத்தையும் சொல்கிறாருல்ல. அண்ணாமலை புள்ளி விவரங்களோடு பேசினார், அண்ணாமலையை தான் லாக் பண்ணி விட்டீங்களே. அவர் விஜய் தான் சொல்லிட்டு இருக்காரு, திமுக தவெக அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் திமுக விமர்சனம் தான் பண்ணுறாரு. பெரிய அளவில் அண்ணாமலை போல புள்ளி விவர கணக்கோட யாருனாலையும் பேச முடியாது. அதிமுகவில் யாராவது பேசுறீங்களா? இப்போ திமுக தீய சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வச்சு பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. திமுக அளித்த, திமுக கொடுத்த கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் கொடுத்த வாக்குறுதி 525 வாக்குறுதி, அதில் ஒரு 10% கூட நிறைவேற்றலை. அது உங்களுக்கே தெரியுது, எல்லாத்துக்கும் மக்களுக்கும் தெரியுது. அதில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி கொடநாடு. ஏன் அதை நிறைவேற்றலை? ஏன் அதை நிறைவேற்றலை? அதிமுக தொண்டர்கள் கேட்பாங்களே. அப்போ நீங்கள் வந்து திமுகவுக்கு மறைமுகமாக உள்ளடி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அமைச்சர் மேலே ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? ஏதாவது பண்ணி அவங்கள உள்ள கீழே தூக்கி போட்டிருக்காங்களா? ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்களா? கொடுக்கலைன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமி அன்கோ வந்து ஸ்டாலினோட ஒரு டைஅப்பு போட்டாங்க அப்படிங்கிறது பச்சையாக வெளிச்சமாக தெரியுது இல்லை. அப்புறம் எப்படி அதிமுக தொண்டங்க வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் நம்ப முடியும்? ஏப்பா இவங்க 4.5 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் பெரிய ஊழல்லாம் நடந்திருக்குது, துப்பாக்கி சூடெல்லாம் நடந்திருக்கு, அது சம்மந்தமெல்லாம் விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கொடநாடுல முக்கியமாக ஜெயலலிதாவோட பங்களா, அந்த பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் பேசினார். அதெல்லாம் எங்கே? அந்த 525 சொல்கிறார் udayakumar, அதில் அதெல்லாம் இருக்குதே. அது சம்மந்தமாக எந்த விதமான ஒரு இதுவுமே நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்களே.
அம்மாவோட வீடு கொடநாடு, அதில் வந்து அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, திமுக சொல்லுச்சு, திமுக ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அதிமுக காரங்களாவது கேட்டிருக்கீங்களா? கேட்கவே மாட்டீங்க. தெரியும் யார் பண்ணாங்கிறது உங்களுக்கே தெரியும். குற்றவாளிகளே சொல்கிறாங்க, யார் பண்ண வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதை பற்றி ஏன் பேசிக்கிட்டு 525ன்னு நீங்கள் பேசுகிறது கரெக்டு. அந்த 525ல் இது ஒன்று, இதை தானே நீங்கள் மெயினாக பேசணும், பேசலை. சரி பார்க்கலாம். அதை தாண்டி வந்து அவர் வந்து மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார் udayakumar. என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று வாங்க, திமுக எதிர்க்கக்கூடியவங்க எல்லாருமே வாங்க, ஒன்று ஒருங்கிணைப்போம், ஒருங்கிணைந்து செயல்படுவோம், அது வந்து யாரும் வந்து யோசிக்க வேணாம், தயக்கம் காட்ட வேணாம், வந்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கும் சரி டிடிவி தினகரனும் சரி மறைமுகமாக ஒரு அழைப்பு udayakumar மூலமாக எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரியுது. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ சிக்கல், ஒரு சைடு பாஜக ஒரு நெருக்கடி, ரெண்டாவது திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, திமுக ஆட்சிக்கு வரட்டுன்னு நம்மளும் பிரியப்படுறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியே நினைக்கிறாரு. தவெக ரெண்டாம் இடத்துல இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் தவெக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இப்போ தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி ரெடியாக இருக்குது. அதில் காங்கிரஸ் கட்சியில் பிரவீன் சக்கரவர்த்தி கூட நேற்று கூட ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு, திமுக விமர்சனம் பண்ணி ட்வீட்டு போட்டிருக்காரு. உத்தரப்பிரதேச 2019-10 உத்தரப்பிரதேசத்தில் கடன் தமிழகத்தை விட 2 மடங்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு அதிக கடனில் இருக்குது, பஞ்சாப் மற்றும் ஹரியானாவுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அவர் காங்கிரஸில் வியூகவகுப்பாளர், ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர். இப்படிப்பட்டவர் ஏற்கனவே பிரவீன் காந்தி விஜயை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு ட்வீட்டை போட்டால் எப்படி இருக்கும்? திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தொடர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாகிட்டே போயிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை தவெக வந்து அதிமுகவை தாண்டி மேலே போய் நிற்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உதயகுமாருக்கும் பயம், எடப்பாடி பழனிசாமிக்கும் பயம், அதிமுக தென் மாவட்டங்களில் நிற்கிற அதிமுக வேட்பாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயம், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருக்காங்க. அதனால் ஓபிஎஸ்ஸை வந்து சரி டிடிவி தினகரன் கூட்டணிகளை கூட்டிக்கலாம், அதே சமயத்தில் வந்து அவங்க கேட்குற தொகுதிகள் ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளான தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பில் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்களை அதிமுகவுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துக்கங்க, நாங்கள் ரெட்டை இலை சின்னத்தில் தான் நிற்போம், எங்களை அதிமுகவுக்குள்ளே சேர்த்து முக்கியமான பதவிகளை கொடுங்க, அப்படி கொடுக்குறா இருந்தால் உங்களோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயார், அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு என்டிஏ கூட்டணியே தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமியே தேவை கிடையாது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு ஓபிஎஸ். டிடி தினகரன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அதிமுக மீட்கணும்னு தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எடப்பாடி பழனிசாமியோட எந்த விதத்துலையும் உறவு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று udayakumar அப்படியே நேராக உள்டாவாக பல்ட்டி அடித்து ஓபிஎஸ் டிடிவி தினகரனை மறைமுகமாக வாங்க அதிமுகவுக்கு அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு. பார்க்கலாம், இதுதான் நடந்துகிட்டு இருக்குது அரசியல் வட்டாரங்களை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.